ஜெர்மனியில் 2026 முதல் ஏற்படவுள்ள ஒரு பெரிய மாற்றம் ஓய்வூதியங்களை பாதிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடுமையான ஊனமுற்றோர் பணத்தை இழக்காமல் முன்கூட்டியே ஓய்வு பெற அனுமதித்தே சிறப்பு விதி முடிவுக்கு வரவுள்ளது. இந்த மாற்றம் 1964 அல்லது அதற்கு பிறகு பிறந்த குறைந்தது 50 வயது ஊனமுற்றோர் மற்றும் 35 ஆண்டுகள் பணிபுரிந்த எவருக்கும் பொருந்தும். அவர்கள் குறைப்பு இல்லாமல் முன்கூட்டியே ஓய்வு பெறுவது இனி சாத்தியமில்லை. இதன்படி 2026 முதல் ஒருவர் 65 வயதுக்கு பதிலாக 62 வயதில் ஓய்வு பெற்றால் அவரின் ஓய்வூதியம் ஒவ்வொரு மாதமும் 0.3% குறைக்கப்படும். அதாவது 1750 யூரோ ஓய்வூதியம் பெறும் ஒருவர் 1370 யூரோக்களை பெறுவர். இது வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் இழப்பு என்பதால் வல்லுநர்கள் இதனை ஒரு பெரிய பின்னடைவு என்று அழைக்கின்றனர். இது பலருக்கு நிதி சிக்கல்களை உருவாக்கக்கூடும். இதனால் ஓய்வூதியம் பெறுவோரை முன்கூட்டியே செயல்படுமாறு நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஓய்வூதிய பதிவுகளை சரிபார்த்தல், தனிப்பட்ட விலக்குகளை கணக்கிடுதல் மற்றும் பகுதி ஓய்வூதியங்கள் அல்லது கூடுதல் வருமானம் போன்ற விருப்பங்களை பார்ப்பது போன்ற தெரிவுகளை சரிபார்க்க அவர்கள் பரிந்துரைக்கின்றனர். எதிர்பாராத சிக்கல்களை தவிர்க்க மக்கள் வரிகள் மற்றும் சமூக பாதுகாப்பு குறித்த ஆலோசனைகளையும் பெற வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.